அல்ல பாலியல் குற்றவாளினா எனக்கு பயங்கர கோவம் பயங்கர கோவம் வரும் சொல்லியிருக்காரு அவருக்கு கோவம் ஆகணும் எனக்கும் அந்த ஐடியா இல்ல உனக்கு கோவம் சொல்லுவோம் பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளி நேற்று பேசும்போது அழைச்சிட்டு போய் கற்பழிச்சனா இல்ல கல்லூரிக்கு போற பொண்ணை கூட்டு கொண்டு போய் காவாயில வச்சு கற்பழிச்சினா அப்படின்னு நீங்க கேக்கும்போது தெரியும் எனக்கு வடிவேல் டைலாக் ஓடி இருந்துச்சு இந்த மாயின்னு ஒரு படத்துல இந்த இது எங்க அக்கா பொண்ணு தான் கையை பிடிச்சி விழுத்தனா இழுத்தனா இழுத்தனா

அந்த எண்ணத்தை மறைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் இந்த மாதிரி சீமான் பேசும்போது செருப்பை கழட்டி அடிக்கணும் அந்த அம்மா குற்றச்சாட்டுல சொல்ற கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் நான் அந்த அம்மாவுடைய பணத்தை ஆட்டையை போட்டேன் என்பது உண்மை அல்ல நான் அந்த அம்மாவை பாலியலாக சுரண்டவில்லை நாங்கள் விருப்பத்தோடு தான் இருந்தோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றது உண்மையா இருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே அதை சொல்ல வேண்டியது ராஜா இன்னைக்கு நீ சொல்லல உன்னை நாங்க சொல்ல வச்சிருக்கோம் மீடியா முன்னாடியே பொதுமக்கள் முன்னாடியே உன்னை சொல்ல வச்சிருக்கோம் உன் வாயிலேயே மிதி மிதி நீ மிதிச்சு உன்னை சொல்ல வச்சிருக்கோம் நாங்க கடைசியில பகலவன் பட டிஸ்கஷன்ல வந்த சீமான் கடைசியில ஒரு பேட்டி கொடுத்திருக்காப்புல அந்த பேட்டியில எனக்கு லவ் பண்றதுலாம் டைமே இல்ல தம்பி நான் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அந்த காக்காவுக்காகவும் குறைவுக்காகவும் மலைக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எக்கச்சக்கமான வேலைகள் எனக்கு இருக்கு இவ்வளவு அரசியல் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதுக்கு இடையில நான் மலை குண்டுகளுக்கு இடையே நான் வந்து என்னுடைய அரசியல பயணிச்சிட்டு இருக்கேன் தம்பி இது லவ் பண்றதுக்கு டூயிட் போறதுலாம் நேரம் இருக்குமா அந்த பொண்ணு எனக்கு யாருன்னு தெரியாது தம்பி அப்படின்னு கடைசியா சொல்லி முடிச்சிருக்காப்ல இன்னைக்கு என்ன சொல்றாப்புல இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு கொடுத்த பேட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆமாம் நாங்கள் படகியது உண்மை ஆமாம் நான் பணம் அனுப்பியது உண்மை இன்னைக்கு சொல்றேன் அப்ப எது உண்மை எது பொய் இந்த கட்டுரை எழுதுனது யார் தெரியுங்களா அற்புதமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றுல சீமான் மீது எந்த குற்றமும் இல்லை அந்த பெண்ணுக்கும் அந்த சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை ஒரு அப்பழு கற்றவர் என்ற இந்த கட்டுரையை எழுதியவர் யார் தெரியுமா நந்தன் ஒரு படம் வந்துச்சு இப்ப பாத்தீங்களா சிலர் பாத்திருப்பீங்க சிலர் பார்த்திருக்க மாட்டீங்க அந்த நந்தன் படத்தோட இயக்குனர் இரா சரவணன்னு ஒரு பத்திரிக்கையாளர் அந்த யோக்கியம் தான் அந்த கட்டுரை எழுதுனது அப்ப அப்பட்டமாக பச்சையான ஒரு பாலியல் பச்சை பொறிக்கு முட்டு கொடுத்து ஒரு கட்டுரை எழுதிட்டு நீ வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரல் கொடுக்கிறேன்னு வந்து ஒரு படத்தை எடுத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் மக்கள் பார்த்து ஏமாந்து போக நினைக்கிற நீ மக்கள் அவ்வளவு முட்டாத நினைக்கிற சீமான அவ்வளவு பாலியல் பச்சை பொறுக்கிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும் அவனுக்கு முட்டை கொடுத்து வெக்கமே இல்லாம ஒரு கற்றை எழுதிட்டு இதுல நந்தன்கிற டைட்டில் வச்சு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரலை கொடுக்கிறேன்னு யாருக்கிட்டயே பணம் வாங்கிட்டு ஆளும் அரசின் மீது ஒரு அவதுரை பரப்புவதற்காக ஒரு படத்தை எடுத்து வச்சு நாங்களும் அந்த படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணோம் சரி உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒருத்தன் குரல் கொடுக்குறாங்களான்னு தேட்டர்ல நாங்கள் ஒரு கூப்பிட்டு வச்சு ஒரு பேட்டியை எடுத்தோம் ஏற்கனவே மில்டன் அவர்கள் சொன்னது மாதிரி அறிமுக உரை நோக்க உரைன்னு டிஸ்கிரிப்ஷன் தான் வர மாதிரி இருக்கும் அந்த நீங்கள் நீங்கள் டிபேட் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் டிபேட் போகும்போது சேனலில் கீழே பல டேகுகளில் வருவாங்க ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா வலதுசாரி சிந்தனையாளர் முதல்ல வலதுசாரியில் இருக்கிறவங்க சிந்திக்கவே தெரியாதவன் தான் வலதுசாரியாக இருப்பான் அதுக்கப்புறம் வலதுசாரி சிந்தனையாளர்னு ஒரு டேகை போட்டு என்ன தைரியம் உனக்கு தனிமாட்டு போயில அப்படின்னு வடிவேல் சொல்கிற டைலாக் நம்ம காதுக்குள்ளே ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் மறுநாளே பார்த்தீங்கன்னா அவரே வானிலை ஆய்வாளர்னு போட்டு வந்து உட்காருவாங்க பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி இன்னைக்கு பல டேக்களை நம்ம போட்டிருக்கோம் ஆனால் தூக்கி போட்டு மிதிக்க போகிறது என்னவோ நம்ம அண்ணனத்தான் அதில் நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது என்னுடைய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த பெரியார் எனும் பெருநெருப்பு கருத்தரங்கம் தமிழ்நாடு முழுக்க நூறு கருத்தரங்கம் போடணும் என்ற திட்டத்தோடு நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கோம் இது தமிழ்நாடு முழுக்க நூறு போடணும் அப்படின்னு பேச்சு எடுத்த உடனேயே ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு குரல் மில்டன் வந்தது ஆமாம்ல ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது அண்ணாவும் இப்படி தானே யோசிச்சுருப்பாரு சட்டமன்றத்துக்கு போன உடனே நாம ஏன் டெல்லிக்கு போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சார்ல அந்த மாதிரியான ஒரு அண்ணாவாக எங்களுக்கு மில்டன் யோசிச்சார் அப்புறம் அதையும் திட்டம் தீட்டி இருக்கோம் அதனால் தொடர்ந்து டெல்லியில் போட போகிறோம் அதை தொடர்ந்து கேரளாவில் கர்நாடகாவில் ஆந்திராவில் இப்படி பல மாநிலங்களுக்கு இந்த கருத்தரங்குகள் செல்ல போகிறது நாங்கள் ஏதோ யூடியூப்பில் பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம் எங்களை இப்படி ஊர் ஊரா கருத்தரங்கம் போட வச்சு மக்களை நேரடியாக சந்திக்க வச்சதில் எங்களது மரியாதைக்குரிய அண்ணன் பாலியல் குற்றவாளி சீமானவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் ஏன்னா பாலியல் குற்றவாளி என்று சட்டமே அவரை அழைப்பதற்கு இடம் கொடுக்கறது அப்படின்னு சட்ட வல்லுனர் நமது அதர்ம மனோஜ் உங்களுக்கு தெரிவித்தார் அதில் பாலியல் குற்றவாளின்னா எனக்கு பயங்கர கோவம் பயங்கர கோபம் வரும் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு அவருக்கு கோபம் வருன்னாக்கா கண்டிப்பாக நம்ம அதை சொல்லித்தானே ஆகணும் எனக்கும் அந்த ஐடியா இல்லை ஆனால் உனக்கு கோவம் வருன்னாக்கா கண்டிப்பாக அதை நம்ம சொல்லுவோம் பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளி இன்றைக்கி அந்த பாலியல் குற்றவாளி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் அந்த நோக்க உரையை நான் பின்னாடி வர்றேன் இங்கேற்று பேசும்பொழுது ரெண்டு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு அதையொட்டி வீரப்பன் அவருடைய மகளும் பயங்கரமாக அந்த பாலியல் குற்றவாளி சீமானுக்கு ஆதரவு தெரிவித்து பயங்கரமாக கண்ணீர் மெழுக சில வார்த்தைகளை பேசியிருக்காங்க பெரும்பாலும் பொதுமக்களுக்கு சில கேள்விகள் இருக்கும் விஜயலட்சுமி ஒரு நடிகை தானே விஜயலட்சுமி ஒரு நடிகை தானேங்க அட நடிகைனால இப்படி தாங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு பொது புத்தி இருக்கும் அவர் நடிகைன்னா சீமான் யாரு இல்லை நான் தெரியாம தாங்க அவங்க நடிகை சீமான் யாரு சீமான் யார் அந்த நாட்டுக்கு தேசத்துக்காக போராடிய போராளியா அவரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸா இல்ல பகத்சிங்கா இல்லை செக்கிழுத்த செம்மள் ஐயா வாபு சிதம்பரனாரா அல்லது தீரன் சின்னமலையா இல்லை அனல் அம்பேத்கரா யாருங்க அவர் நடிகைனாக்கா இந்த இவன் நடிகன் அவ்வளவுதானே அவர் சாதாரண நடிகைன்னா இவன் ஒரு சாதாரண நடிகன் சாதாரண இயக்குனர் அதுவும் எந்த ஒரு படமும் ஹிட்டு கொடுக்காத ஒரு சாதாரண ஒரு டுபாக் ஒரு இயக்குனர் அந்த அம்மாவது விஜய் கூட நடிச்சிருக்காங்க சூர்யா கூட நடிச்சிருக்காங்க பெரிய பெரிய நடிகர்களோட நடிச்சிருக்காங்க அவன் நடித்த படங்கள் நிறைய படங்கள் ஹிட்டான படங்கள் ஒரு முன்னணி கதாநாயகியாக வரக்கூடிய அனைத்து அம்சங்களும் அவங்களுக்கு இருந்துச்சு நீ அவங்கள சாதாரண நடிகை அப்படின்னு பொதுப்பூத்திலேருந்து நம்ம யோசிக்கும் பொழுது எந்த ஒரு படமும் ஹிட்டு கொடுக்காத ஒரு சாதாரண டுபாக் இயக்குனர் இவன் ஏன் அந்த பொண்ணை தவறாக பாலியலாக பொருளாதாரத்திற்காக ஏன் சுரண்டிருக்க கூடாது அப்ப ஒரு பொதுப்பூத்தி ஒரு ஆணாதிக்க இருந்து நம்ம யோசிக்கிறோம் ஒரு சாதாரண நடிகை அப்ப நடிகையாக இருக்கக்கூடியவள் இந்த வேலையை செய்வா ஏன் அந்த நடிகை செய்யலையா அந்த இயக்குநர் செய்யலையா இதை இந்த ஆணாதிக்க புத்தியை தான் சீமான் பயன்படுத்திக்கிறான் நேற்று வந்து பேசும்பொழுது நான் என்ன காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் கற்பழிச்சேனா இல்லை கல்லூரிக்கு போகிற பொண்ணை கூட்டு கொண்டு போய் காவாயில் வச்சு கற்பழிச்சினா அப்படின்னு அது நீங்கள் கேட்கும்போது தெரியும் எனக்கு வடிவேல் டைலாக் ஓடி இருந்துச்சு இந்த மாயின்னு ஒரு படத்தில் போவப்பில்ல இந்த இது எங்கள் அக்கா தான் நான் கையை பிடிச்சி விழுத்தனா இழுத்தனா இழுத்தனா இந்த இது ஐத்த மக இடுப்பை பிடிச்சி கிள்ளுனா அப்படின்னு சொல்கிற மாதிரி அதே டயலாக்ல அதே மாடுலேஷனில் சொல்கிறான் என்ன தைரியம் இருக்கும் அவனுக்கு என்ன நெஞ்சரும் இருக்கும் அப்போ பொதுமக்களை இந்த சீமான் என்னவாக நடித்து இருக்கான் நாம் ஒரு ஆம்பளை ஆமான் அப்படி தான் போவேன் ஆம்பளை ஆயிரம் இடத்துக்கு போவேன் பொம்பளை நீ உஷாராக இருக்க வேண்டாமா என்று இந்த பொதுமக்களை ஈஸியாக ஏமாத்திடலாம் என்கிற எண்ணம் தானே அப்போ இந்த எண்ணத்தை அவனை அடியோட அந்த எண்ணத்தை மறைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் இந்த மாதிரி சீமான் பேசும்பொழுது கழட்டி அடிக்கணும் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் வச்சுருக்கீங்களா அவருடைய நம்பர் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர்னு சொல்லியிருக்காரு இதில் தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த அம்மா வந்து முதல்ல நாங்கள் விருப்பத்தோடு தான் வந்து என்னை கூட பழகுனுச்சு உறவு கொண்டுச்சு அதுக்கப்புறமா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரி வரல அதெல்லாம் நாங்கள் பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்கிறாப்புல எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னைக்கு வந்து ஆமாம் நாங்கள் பழகியது உண்மை நான் பணம் அனுப்பியது உண்மை என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த பாலியல் குற்றவாளி சீமான் ஒத்துக்கிறாப்புல ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி சரி இதை ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஒத்துக்க வேண்டியது நினைக்கி உன் மேல உண்மை இருக்குன்னா நாங்கள் ஒரு லிவின்லாம் தான் இருந்தோம் இருக்கும் பொழுது எனக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை அதனால நாங்கள் மியூச்சுவலாக பிரிஞ்சோம் என்பது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் பொருளாதார ரீதியில் அந்த பெண்மணியினுடைய பணத்தை நான் சுரண்டவில்லை அந்த அம்மா குற்றச்சாட்டில் சொல்கிற கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா நான் அந்த அம்மாவுடைய பணத்தை ஆட்டையை போட்டேன் என்பது உண்மை அல்ல நான் அந்த அம்மாவை பாலியலாக சுரண்டவில்லை நாங்கள் விருப்பத்தோடு தான் இருந்தோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றது உண்மையா இருந்தா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே அதை சொல்ல வேண்டியதான ராஜா இன்னைக்கு நீ சொல்ல உன்னை நாங்கள் சொல்ல வச்சிருக்கோம் மீடியா முன்னாடி பொதுமக்கள் முன்னாடி உன்னை சொல்ல வச்சிருக்கோம் உன் வாயிலேயே மிதி மிதி நீ மிதிச்சு உன்னை சொல்ல வச்சிருக்கோம் நாங்க இன்னைக்கு வந்து சொல்ற இதே சீமான் எனக்கு கல்யாணம் ஆயிட்டதுனால கல்யாணம் ஆனப்ப வந்து சொல்ல வேண்டியது அந்த அம்மா நேற்று சொன்னாங்க கவனிச்சிங்களா என்ன ஏங்க முன்னாடியே பழகணும் சரி கல்யாணத்தை மட்டும் சொல்ல வேண்டியதானே இன்னைக்கு எதுக்கு வந்து சொல்ற அப்படின்னா அதனுடைய உள்நோக்கம் என்ன என்கிட்ட பணம் பறிப்பதற்காக அந்த விஜயலட்சுமி என்கிற நடிகை நாடகம் ஆடுகிறாள் நாங்கள் பழகியது உண்மைதான் ஆனால் கல்யாணம் பண்ணுற நோக்கம் அந்த அம்மா பழகல நாங்கள் ஒரு ஆறு மாதம் இணைஞ்சு வாழ்ந்தோம் அப்புறம் பிரிஞ்சிட்டோம் இப்போ என்கிட்ட பொருளாதாரம் இருக்கு எனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு என்னை சுற்றி ஒரு வட்டம் இருக்கு என்பதனால் என்கிட்ட வந்து காசை கறக்கலாம் என்கிற நோக்கத்தில் இன்னைக்கு வந்து அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ண வருது என்கிற அப்பட்டமான ஒரு பொய்யை இந்த சீமான் என்கிற பாலியல் குற்றவாளி சொல்லியிருக்காப்ல இதற்கான ஆதாரம் என்னன்னா அந்த விஜயலட்சுமி என்கிற அம்மா முத முதல்ல சீமான் மீது பாலியல் புகார் எப்ப கொடுக்கறாங்கன்னா ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த டாக்குமெண்ட் தான் அது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த அம்மா கொடுத்த புகார் காவல்துறையில இந்த புகாரை வச்சு தான் வச்சுதான் எஃப்ஐஆர் மாத்துறாங்க அப்ப அந்த அம்மா முதல்ல புகார் கொடுத்தது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே இந்த அம்மா புகார் கொடுத்துட்டாங்க இவனுக்கு கல்யாணம் ஆனது எப்போ தெரியுமா சீமானுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு எட்டாவது மாதம் கல்யாணம் அவனுக்கு அப்போ இந்த அம்மா கம்ப்ளைண்ட்டு கொடுத்து இரண்டு வருடங்களுக்கு பிறகுதான் சீமானுக்கு கல்யாணமே நடக்குது அப்போ கல்யாணத்தில் வந்து ஏன் இந்த அம்மா என்கிட்ட கேட்கலனாக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பஞ்சாயத்தை வச்சுட்டாங்க அவங்க புகாரை கொடுத்துட்டாங்க அது வடக்காக பதிவாயிருச்சு ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டாக அது ஆகி விட்டது அதற்கான டாக்குமெண்ட்டு தான் அது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தது இந்த ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவர் மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டு வந்தோன்ன அது எஃப்ஐஆராக மாறுது எப்பன்னாக்கா முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த வீரப்பன்மணி ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்களுடைய தான் இந்த புகாரை எஃப்ஐஆரா மாத்துறாங்க அப்ப இதற்கும் திமுகவிற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா எஃப்ஐஆரா மாத்தனது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் பொழுது எஃப்ஐஆர் மாத்திருக்காங்க இப்ப இதுக்கும் திமுகவிற்கும் இதற்கும் ஐயா முதல்வர் அவர்களுக்கும் இதற்கும் திராவிட கழகத்திற்கும் இதற்கும் பரியாரிஸ்டுகளுக்கும் ஏதாவது துளி அளவாக சம்பந்தம் இருக்கா போற போக்கில் ஏதாவது அடிச்சுட வேண்டியது இவரை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்களா என்னைய பார்த்து என்னைய எதிர்கொள்ள முடியல இவங்களால அதனால இந்த பொம்பளை எப்ப பார்த்தாலும் அனுப்பிச்சுட்டே இருக்கு இந்த திமுக உன்னைய பார்த்து திமுகவும் பரியாரிஸ்டுகளும் உன்னைய பார்த்து பயப்படுறாங்களா ஏண்டா ஆட பாவிடு அங்கேருந்து இந்திய ராணுவம் வரும் பொழுது அந்த டாங்கீஸை மறைச்சு அதில் உள்ள ஆயுதங்களை வெள்ளெடுத்து போட்டு பெரிய பெரிய பீரங்கிகளை மறைச்சவருந்து உட்காந்துருக்காரு போடுற கருப்பு சட்டையை போட்டு இதான் கருத்தொட்டை போட்டு உட்காந்துருக்காரு இவர் நீ வந்து உன்னைய பார்த்து நாங்க பயந்துட்டோம் இவர்கிட்ட வெடிகுண்டு வச்சிருக்காராமா கொடுத்த வெடிகுண்டு அவர்கிட்ட இருக்காமா உங்ககிட்ட நான் கைத்தடி தானே இருக்கு உங்ககிட்ட வெங்காயம் தானே இருக்கு நீங்க கொண்டு வாங்க என்கிட்ட வெடிகுண்டு இருக்கு அப்படின்னு சொன்னான் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு புலிகள் அமைப்பிற்கு ஆயுதம் தயாரித்து கொடுத்து அதற்காக சிறை சென்றவர் இந்த உட்காந்துருக்காருல அண்ணன் பூ ராமகிருஷ்ணன் அவர்கள் அவரும் அவருடைய அமைப்பை சார்ந்தவர்களும் அவ்வளோ பேரும் ஆயுதம் தயாரித்து கொடுத்ததற்காக அவங்க நேரடியாக சொல்லி ஒன்றே மாதிரி ஓடி ஒளியில நேரடியாக ஆமான்னு ஒத்துக்கிட்டு தண்டனை அனுபவிச்சாங்க அண்ணன் குளத்தூர் மணியவர்கள் இருக்காங்க டிவிக்கு அமைப்பை சார்ந்தவர்கள் இருக்காங்க இன்னமும் எண்ணற்ற தோழர்கள் இருக்காங்க இவன் ஒரு சும்மா பையங்க அவன் நேற்று பேஞ்ச மலையில இன்றைக்கி முளைச்ச காலம் அவன் எல்லாம் மெடல் இருக்கிறதுனால நான் ரொம்ப வேர்டிங்ஸ்லாம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது அதனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அந்த அம்மா புகார் கொடுத்துருச்சு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த அம்மா புகார் கொடுக்குது இந்த அம்மா புகார் கொடுத்த அடுத்த ஏழாவது நாள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்னைக்கு இந்த குடுமி பத்திரிக்கை ஒன்று இருக்கு பாருங்கள் விகடன்னு அந்த குடுமி பத்திரிக்கையில் இந்த பாலியல் குற்றவாளி சீமானை காப்பாற்றுவதற்காக எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த அம்மா புகார் கொடுத்த அடுத்த ஒரு வாரத்தில் வித்தின் ஒன் வீக் கரெக்டாக ஓராத வாரம் எட்டாவது தேதி ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று வருது விகடனில் இந்த ஆர்டிக்கிளில் என்ன எழுதிருக்குன்னா அதாவது ஒன்றும் இல்லைங்க சுற்றி சுற்றி பேச விரும்பல அதாவது இந்த ஆர்டிக்கிளில் சொல்ல ரொம்ப சிம்பிள் சீமான் ரொம்ப நல்லவர் அவர் ரொம்ப தூய்மையானவர் அவர் ஒரு மகாத்மா காந்திக்கு அடுத்ததாக மகாத்மா பட்டத்தை கொடுக்க வேண்டிய ஒரு ஆள் அவர் அவர் வந்து ஒரு செக்கிழுத்த செம்மல் அவர் வந்து ஒரு பயங்கரமான ஆள் அவர் ஒரு அவரு அவர் ஒரு செவ் அவர் ஒரு கவர் அப்படின்னு அவர் ஒரு பழகுவதற்கு இனிமையானவர் அப்படின்னா அந்த கட்டரில் சுற்றி சுற்றி எழுதியிருக்காங்க இந்த கட்டரில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் அவர்கள் வந்திருக்கிறாரு ஸோ அந்த கட்டரையில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னக்கா அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் தடா சந்திரசேகர்னு நீ கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த கட்டரையில் அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு ஈழ விவகாரத்தில் மிகுந்த தீரத்தோடு போராடும் சீமானுக்கு இழுக்கு உண்டாக்கும் விதமாகவே இப்படி ஒரு புகாரை பரப்பி இருக்கிறார் விஜயலட்சுமி அதாவது ஈழத்துக்காக இவர் நிறைய பேசிகிட்டு இருக்காராம் அதனால் இவரை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியாப்பட்ட ஒரு புகாரை விஜயலட்சுமி அவர்கள் கலப்பி கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க ஈழத்துக்காக இவர் பயங்கரமாக பேசுகிறாரு பொது வழியில் அதனால் இவரை பழிவாங்கிறதுக்கு ஒரு பெண்ணை அனுப்பி இவரை வந்து பழிவாங்கிறதுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா ஏண்டா உன்னையை விட அதிகமாக நூறு மடங்கு இரநூறு மடங்கு ஆயிரம் மடங்கு உடைச்சவங்க இவங்க புலிகளுக்காகவும் ஈழத்துக்காகவும் அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் குளத்தூர் மணிவர்களாக இருக்கட்டும் அப்போ இவங்கள்லாம் ஏன் ஒரு பொண்ணை அனுப்பி இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்க ஏன் அவர்கள் விரும்பலை அல்லது ஏன் அந்த முயற்சி எடுக்கலை அப்ப இதுல தெரியுது அவர்கள் சொல்றது பொய்யின்னு அது மட்டும் இல்ல குடும்ப பிரச்சனையில் மனிதாபிமானமான முறையில் இறக்கப்பட்டதை தவிர அந்த பெண்ணுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் தடாசந்திரசேகர் அவர் அப்ப அந்த நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு விகுடனில் அவரே பேட்டி கொடுத்திருக்காரு ஆனா சீமான் எனக்கு என்ன சொல்றாப்ல ஆமாம் நாங்கள் படகியது உண்மை ஆமாம் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ரிலேஷன்ஷிப் வைத்துக் கொண்டது உண்மை ஆமா நான் பணம் அனுப்பியது உண்மை அப்படின்னு இன்னைக்கு சொல்றாப்ல அப்ப அன்னைக்கு நீங்க தொடர்பே இல்லைன்னு சொல்றது பொய் தானே இன்னொரு இடத்துல அவதூறு பரப்பிய விஜயலட்சுமி மீது ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நாங்கள் டிஃபர்மேஷன் ஃபைல் செய்ய போகிறோம் அப்படின்னு போட்டுருக்காங்க இவங்க அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க அதனால அஞ்சு கோடி ரூபா நாங்கள் டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ அஞ்சு கோடி ரூபா டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னாக்கா அந்த அம்மா அவதூறு பரப்புறாங்க பொய் என்கிற காரணத்தை சொல்றீங்க அப்ப அந்த அம்மா சொன்னது பொய் அவதூறு வதந்தி இருந்தால் ஏன் டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணல நாம் தமிழர் கட்சியில் அட்வொகேட் வச்சிருக்கீங்களா அவ்வளோ பெரிய அட்வொகேட் இங்கே வச்சிருக்கீங்களா ஒரு பாலியல் குற்றத்துக்காக போய் நிற்கிறீங்களே உங்க வீடெல்லாம் பெண்கள் இல்லை அக்கா தங்கச்சி இல்லை சரி அக்கா இல்லை அண்ணன் தம்பி பிறந்துட்டோன்னு கெக்கி பிக்கே பண்ணுவீங்க அதை விடுவோம் உங்களை பற்றி ஒரு பொண்ணு தானே ஒரு அம்மா தானே அவங்க பொம்பளை தானே அவங்க இப்படி ஒரு பெண்ணை வந்து பாலியல் குற்றம் செஞ்சுட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்களே வளர்க்கறிங்கிற பேரில் உங்களுக்கு வைக்காமல் கேட்குறேன் இப்போ இவ்வளோ பேர் இன்றைக்கி அவனுக்கு வந்து நிற்கிறீங்களே டிஃபர்மேஷன் போடுங்க விஜயலட்சுமி மேல அவங்க சொல்றது அவதூறுன்னு அப்போ ஏன் டிஃபர்மேஷன் போடல ஏன்னா அவர்கள் சொல்கிற குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க உண்மை பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அவ்வளோ யோக்கியனாக இருந்தால் டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணு இன்னும் சிலரோ விஜயலட்சுமி புகார் கொடுக்க கமிஷனர் ஆபீஸ் போவதற்கு முன்னரே காங்கிரஸ் புள்ளி ஒருவர் அனைத்து பத்திரிக்கையாளர்களுக்கும் ஃபோன் செய்து கமிஷனரை ஆபீஸில் முக்கிய செய்தி என பரப்பி இருக்கிறார் அப்படின்னு தடா சந்திரசேகர் பதிவு பண்றாப்ல அப்ப என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் தான் விஜயலட்சுமிய காசு கொடுத்து உள்ள அனுப்பி சீமானுக்கு எதிராக இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறது அன்னைக்கு காங்கிரஸ் இன்னைக்கு என்ன சொல்றாங்க இன்னைக்கு திமுகன்றாங்க நீயே ஒரு முடிவு பண்ணு காங்கிரஸா திமுகனு முடிவு பண்ணிட்டு ஏதாவது ஒன்னு ராஜா உண்மை ஒன்னா தானே இருக்க முடியும் அது என்ன அன்னைக்கு காங்கிரஸ்ன்ற இன்னைக்கு கேட்டா திமுகன்ற அப்போ காங்கிரஸ் அனுப்பல திமுக அனுப்பல பாதிக்கப்பட்ட அந்த அம்மா நேரடியாக வந்து அது தனக்கு உண்டான நீதியை கேட்குது கடைசியில் பகலவன் பட டிஸ்கஷன்ல வந்த சீமான் கடைசியில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல அந்த பேட்டியில எனக்கு லவ் பண்ணுறதுலாம் தயமே இல்லை தம்பி நான் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அந்த காக்காவுக்காகவும் குறைவுக்காகவும் மலைக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எக்கச்சக்கமான வேலைகள் எனக்கு இருக்குது இவ்வளவு அரசியல் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இதுக்கு இடையில நான் மலை குண்டுகளுக்கு இடையே நான் வந்து என்னுடைய அரசியலை பயணிச்சுட்டு இருக்கேன் தம்பி இது லவ் பண்ணுறதுக்கு ட்யீட் பார்த்ததுலாம் நேரம் இருக்குமா அந்த பொண்ணை எனக்கு யாருன்னு தெரியாது தம்பி அப்படின்னு கடைசியாக சொல்லி முடிச்சுருக்காப்புல இன்னைக்கு என்ன சொல்றாப்ல இது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்த பேட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆமாம் நாங்கள் படகியது உண்மை ஆமாம் நான் பணம் அனுப்பியது உண்மை இன்னைக்கு சொல்கிறேன் அப்போ எது உண்மை எது பொய் இந்த கட்டுரையை எழுதுனது யார் தெரியுங்களா அற்புதமாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சீமான் மீது எந்த குற்றமும் இல்லை அந்த பெண்ணுக்கும் அந்த சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை ஒரு அப்பழுக்கற்றவர் என்ற இந்த கட்டுரை எழுதியவர் யார் தெரியுமா நந்தன் ஒரு படம் வந்துச்சு இப்போ பார்த்தீங்களா சிலர் பார்த்துருப்பீங்க சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க அந்த நந்தன்கிற படத்தோட இயக்குனர் இரா சரவணன்னு அவர் ஒரு பத்திரிகையாளர் அந்த யோக்கியன்னா அந்த கட்டுரை எழுதுனது அப்ப அப்பட்டமாக பச்சையான ஒரு பாலியல் பச்சை பொறிக்கிக்கு முட்டு கொடுத்து ஒரு கற்றை எழுதிட்டு நீ வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரல் கொடுக்குறேன்னு வந்து ஒரு படத்தை எடுத்தீங்கனாக்கா இதையெல்லாம் மக்கள் பார்த்து ஏமாந்து போவனு நினைக்கிற நீ மக்கள் அவ்வளவு முட்டா நினைக்கிற சீமான அவ்வளவு பாலியல் பச்சை பொறுக்கிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும் அவனுக்கு முட்டு கொடுத்து வெக்கமே இல்லாமல் ஒரு கற்றை எழுதிட்டு இதுல நந்தன்கிற டைட்டில் வச்சு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரலை கொடுக்கறேன்னு யாருக்கிட்டையே பணம் வாங்கிட்டு ஆளும் அரசின் மீது ஒரு அவதுரை பரப்புவதற்காக ஒரு படத்தை எடுத்து வச்சு நாங்களாம் ப்ரமோஷன் பண்ணோம் சரி உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் ஒரு பேட்டியை எடுத்தோம் அப்புறம் தான் தெரியுது ஏன்னா நம்ம செஞ்ச தவிர நாம நாம ஒன்றும் சீமானம் கிடையாது அன்னைக்குன்னு பேசிட்டு தவறுனாக்க தவறு ஆமா சரின்னு பட்டதா பேசுகிறோம் தவறுனு பட்டதை திருத்திக்கிறோம் ஆனால் அன்னைக்கு கூப்பிட்டு பேட்டி எடுக்கும் பொழுது இந்த இதா சரவணம் யாருன்னு தெரியல இன்னைக்கு பார்த்தாக்கா அந்த பாலியல் பொறுக்கிக்கு பச்சையாக ஒரு முட்டு கொடுத்து ஒரு பேட்டி எடுத்து வச்சிருக்குது அப்போ காசை வாங்கிட்டு தானே அந்த வேலையை பண்ணியிருப்ப இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இந்த அம்மா யார் முன்னாள் முதல் ஜெயலலிதா அவர்கள் இந்த வடக்கை போடுறாங்க எஃப்ஐஆரை போட்டு அதுக்கப்புறம் போட்டு தள்ள தட்டி உட்கார வைக்கிறாங்க ஏதாவது எனக்கு எதனா வாயை திறந்தீனாக்கா தூக்கி வச்சு உள்ளே ராட் அடிச்சிருவோன்னு இந்த அம்மா மிரட்டுறாங்க இந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் அண்ணன் சீமா இது மன்னிக்கணும் பாலியல் பொறுக்கி சீமா என்னன்னு திரும்ப இந்த அதே விகடனில் தான் அவர் கொடுத்த பேட்டி வந்திருக்கு இந்த பேட்டி பிரசுரமானது செப்டம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினொன்று வழக்கு பதிவானது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த வழக்கு போட்ட உடனேயே செப்டம்பர் மாதம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவில் போய் பார்க்கறாப்புல பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாப்புன்னா அடுத்த பிரதமரை கூட அம்மா தான் அடையாளம் காட்டுவார் சீமான் நீங்கள் வாருங்க அவர் கொடுத்த பேட்டி பிரதமரை கூட அம்மா தான் அடையாளம் காட்டுவார் அம்மா அடையாளம் காட்டும் நபர் மட்டுமே தான் பிரதமர் ஆக முடியும் அப்படின்னு செப்டம்பர்ல அவர் கொடுத்த பேட்டி இந்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் டயலாக் அடிச்சாப்ல இல்ல அதெல்லாம் இந்த எஃப்ஐஆர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போட்ட எஃப்ஐஆருக்கு பிறகு இந்த கோஷம்லாம் எழுப்புறாப்ல இதுல இவர் புலிகள் தலைவர் தான் என்னுடைய தலைவர் சொல்லிட்டு ஒரு வண்டிக்கு முன்னாடி அவருடைய அனைத்து வராப்புல ஒரு பாலியல் குற்றத்துக்காக விசாரணைக்கு ஒரு விசாரணைக்கு வர்றாப்புல அது முன்னாடி

அதன் மூலம் அவளுடைய சம்மதத்தை பெற்றும் பெறாமலும் ஒரு பெண்ணுடன் உடல் வைத்து வைத்துக் கொள்வது பாலியல் வன்முறை எனப்படும் அதாவது புருஷனாகவும் இருக்கலாம் புருஷன் இல்லாமலும் இருக்கலாம் புருஷன் இல்லாமல் இருக்கும் பொழுது அதாவது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆசை வார்த்தைகள் கூறி அந்த பெண்ணோட உறவு வச்சுக்கிட்டாக்கா அது பாலியல் குற்றம் நீங்க உறவு வச்சுட்டதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணல கை கை விச்சுக்கினாக்கா அது பாலியல் குற்றம்னு சொல்றாரு அடுத்தது பாலியல் வன்முறை குற்றம் புரிந்தவருக்கு இது பாலியல் வன்முறை குற்றத்தை புரியவன திட்டமிட்டு பின் முயற்சியில் இறங்கிய போதும் ஏதும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உடல் உறவு கொள்ளாவிடில் அது பாலியல் வன்முறை எத்தனைப்பு குற்றமாக கருதப்படும் அதாவது அவர் வந்து அந்த பொண்ணு கூட பழகி அவர் வந்து அந்த பொண்ணு கூட உறவு வச்சுக்கிறதுக்காக ஏதோ ஒரு முயற்சியில் ஈடுபடும் பொழுது அந்த முயற்சி ஒருவேளை தோல்வியில் அடைஞ்சிருது அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினாலும் அந்த பொண்ணு கூட உடவு வைக்காமல் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்து இவன் தனிப்பட்ட முறையில் அந்த பெண்ணுடன் இருப்பதற்காக முயற்சி செய்த செஞ்சாலே அது பாலியல் குற்றத்துல தான் வரும்னு சொல்றாப்புல இதற்கு என்ன தெரியுமா தண்டனை வச்சிருக்காங்க அவங்க பாலியல் வன்முறை குற்றம் புரிந்தவருக்கு ஆகக்கூடிய தண்டனையாக மரண தண்டனை விதிக்கப்படும் இது புலிகளுடைய சட்டம் அப்ப இருந்திருந்தாருன்னா இந்நேரம் சீமானுக்கு என்ன தண்டனையை பிரபாகரன் கொடுத்திருப்பார் என்று நீங்களே முடிவு பண்ணீங்க அதனால அந்த பாலியல் குற்றவாளி வரும் பொழுது அந்த புலிகளுடைய பாட்டப்பாடி பாட்டப்பாடி தயவு செய்து இழிவுபடுத்தாதீர்கள் தயவு செய்து புலிகளை இழிவுப்படுத்தாதீர்கள் இது மட்டும் இல்லாம ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அந்த அம்மாவுக்கு வந்து பணம் அனுப்பியிருக்காங்க ரூபா பணம் அப்பப்ப அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற பொழுது முதல்ல இல்லைன்னு மறுத்தாரு அப்புறம் ஆமா அனுப்புனேன் எனக்கா அந்த அம்மா கேட்டாங்க கஷ்டத்துல இருக்காங்கன்னு கேட்டாங்க அதனால நான் தான் தம்பிகள்கிட்ட சொல்லி கஷ்டத்துல இருக்காம்டா அப்படின்னு சொல்லி நான்தான் கஷ்டத்த இருக்காங்கன்னு சொல்லி போட்டுவிட சொன்னேன் ஓ அப்போ யார் கஷ்டத்தில் இருந்தாலும் நீ பணத்தை அனுப்பிச்சிருவியா இவரே மெயின் ஸ்ட்ரீம் மீடிய அளவுக்கு வந்து சொல்லியிருக்காப்புல நான் பிச்சை தான் எடுக்கிறேன் லிட்டரெல்லாம் பிச்சை தான் எடுக்கிறேன் இந்த தானுக்கிட்ட அனுப்பியிருக்கேன் ஒரு லட்ச ரூபா கொடுப்பாரு சுந்தர் சீ கிட்ட அனுப்பிச்சிருக்கேன் அவர் ஒரு லட்சரூவா கொடுப்பாரு இப்படி பிச்சை எடுத்து தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு ஏப்பா நீயே பிச்சு எடுத்து தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்குன்னு நீயே வாக்குமூலம் கொடுக்குற அப்புறம் யாராவது கஷ்டப்பட்டாக்கா அப்படியே அள்ளி ஐம்பதாயிரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய வள்ளலா அணுகி ஒரு பிச்சு எடுக்கிறவன் எப்படிங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தூக்கி சொற்ப தொகையாக கொடுக்க முடியும் இல்லை கஷ்டப்படுற நடிகைன்னு கொடுத்தேன் அப்படின்னா எவ்வளவோ நடிகர்கள் கஷ்டப்படுறாங்க டெய்லி வீடியோ வரும் நலிந்த நடிகர்கள்னு சொல்லி இந்த போண்டாமணி கூட வீடியோ போட்டார் இடையில காசு போன இல்லை எனக்கு மருத்துவத்துக்கு காசு தேவணும் அவருக்கு நீ ஐம்பதாயிரம் கொடுத்து உதவி பண்ணியா அந்த போண்டாமணி அவர்களை காப்பாற்றினது இதே திமுக அரசு தான் ஐயா மாசு அவர்கள் நேரடியாக போய் பார்த்து அவருக்கு உண்டான மருத்துவ வசதிகளை பண்ணி அவரோட உயிரை காப்பாற்றினது இதே திராவிட முன்னேற்ற கழகம் அந்த போண்டாமணி திரும்ப மீண்டு வந்து அவரே ஒரு மேடையில் வாக்குமூலம் கொடுத்தாப்புல அவரே சொன்னார் நடந்த சம்பவத்தை இப்போ கூட ஒரு நடிகர் உதயான ஒரு நடிகர் அந்த சபாவெல்லாம் நடிக்கக்கூடிய நடிகர் அவரும் இதே மாதிரி காசு இல்லாமல் மருத்துவத்துக்கு எனக்கு பண உதவி தேவைன்னு சொல்லி சுகரில் கால் எடுத்துட்டாங்க ஒரு காலை முட்டி காலைக்கு எடுத்துட்டாங்க அவருக்கு இனி ஒரு ரூபா கூட பார்ப்போம் அது எதுக்கு விஜயலட்சுமி மட்டும் எதுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குற அப்போ இந்த ஐம்பதாயிரரூபா கொடுத்த அப்படில்ல நம்ம பாலியல் பொறுக்கி சீமான் அதே டேட்ல இவர் டிரான்சாக்சன் பண்ண அதே டேட்ல சீமானுடைய அம்மா அண்ணம்மாள் இருக்காங்கல்ல அவங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கீழ் எங்கக்கூடிய ஒன்றிய அரசு கொண்டு வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லைங்களா அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல அந்த டிரான்சாக்ஷன் பண்ண டேட்ல நூற்றி எண்பது ரூபா கூலிக்கு அவங்க அம்மா வேலைக்கு போயிருக்காங்க அதற்கான டேட்டாக தான் அது நீ தூக்கி ஐம்பதாயிரம் ரூபாய் அங்கே கொடுக்குற உங்க அம்மா கொடுத்தான அப்போ உங்கள் அம்மாவை விட விஜயலட்சுமி எந்த வகையில் முக்கியமாக ஆளா ஆளாக அங்கே இருக்கிறாங்க என்னுடைய கேள்வி இப்போ இந்த பாலியல் குற்றவாளி இதில் இருந்து தப்பிக்கிறது வாய்ப்பே கிடையாது என்பதற்கான இன்னொரு ஒரு ஆதாரம் இருக்குது இதே மாதிரியான ஒரு வழக்கு எப்போவுமே கோர்ட்டுக்கு ஒரு வழக்கு பொழுது ஒரு மேற்கோள் காட்டுவாங்க இன்னொரு ஒரு வழக்கு இந்த மாதிரி இருக்குது இதில் இப்படி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு அதே மாதிரியான கேஸ் தான் இது அதனால் அந்த தண்டனையே அதற்கு வழங்கலாம் அப்படின்னு மேற்கோள் காமிச்சு வச்சு வழக்கா வழக்காடுவாங்க அப்படியாப்பட்ட ஒரு வழக்கு தான் வந்திருக்கேன் இருக்கேன் சத்தீஸ்கர்ல நடந்த ஒரு வழக்கு ரெண்டு நிமிஷத்துல அதுல அனுராக் சோனி அப்படிங்கிற பேர்ல தான் அந்த வழக்கு இருக்கு அனுராக் சோனிங்கிறவர் யாருனாக்கா சத்தீஸ்கர்ல உள்ள சீமான் அங்க உள்ள ஒரு வழக்கறிஞர் அவரு அங்க உள்ள ஒரு மருத்துவர் ஒருத்தவங்க பெண் மருத்துவர் அந்த பெண் மருத்துவரை இந்த வழக்கறிஞர் என்ன பண்றாருனாக்கா இதே மாதிரி நம்ம பாலியல் பொறுக்கி மாதிரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணுடன் பழகுகிறார் பழகி அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் இருக்காங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு நம்ம அண்ணன் பாலியல் பொறிக்கிற மாதிரியே டாடா காமிச்சிட்டு இவர் வேற ஒரு பணக்கார விட்டு பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார் அங்கே உள்ள ஒரு பணக்காரட்டு பணம் கல்யாணம் பண்ணிக்கிறார் இது கேஸ் ஆகுது கேஸ் ஆகும் பொழுது ட்ரையல் கோர்ட்டுக்கு போகுது அப்புறம் ஹை கோர்ட்டுக்கு போகுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது சுப்ரீம் கோர்ட்டு கடைசியாக கொடுத்த தீர்ப்பு என்ன தெரியுமா இது போன்று ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணுடன் பழகிவிட்டு பிறகு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அதற்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட முதல் பெண் வந்து புகார் கொடுத்தாங்கன்னாக்கா அது ரேப் அது பாலியல் குற்றம் தான் அது பாலியல் வன்கொடுமை தான் என்று அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் அந்த வழக்கறிஞரை தூக்கி உள்ளே வச்சிருச்சு அப்ப இதே வழக்கு அப்படியே இந்த சீமானனுங்கிற பாலியல் பொறுக்கிக்கும் பொருந்தும் அதனால கண்டிப்பாக இந்த மாதிரியான வழக்குகளை அவங்க மேற்கொள்ள காமிச்சு அந்த பாலியல் பொறுக்கி தப்பிக்க விடாம பார்த்துப்பாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதனால கடைசியா இந்த நோக்க உரைக்கு வந்துடுறேன் இந்த கருத்தரங்கம் கோயம்புத்தூர் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் எங்களுடைய நினைவுக்கு வந்தாங்க உடனடியாக ஃபோன் பண்ணி அவருடைய உதவியாளர்கிட்ட ஃபோன் பண்ணி நாங்கள் கேட்டோம் இந்த மாதிரி பெரியாரணம் பெருநெருப்புங்கிற பேரில் கருத்தரங்கள் நடத்திட்டு இருக்கோம் தமிழ்நாடு முழுக்க நூறு கருத்தரங்குகள் நடத்தலாம் அப்படிங்கிற திட்டத்தோடு நாங்கள் இருக்கோம் இது வரைக்கும் சில கருத்தரங்குகள் நடத்திருக்கோம் அடுத்ததாக கோயம்புத்தல் நடத்தலாம் அப்படிங்கிற திட்டம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஏன் நீங்கள் உடனடியாக காலையில் அண்ணனை போய் பாருங்கள் அண்ணன் கண்டிப்பாக டேட்டு கொடுப்பாரு ஆனால் ஒன்று ரெண்டு ஒன்றாம் தேதி முதல்வருடைய பிறந்த நாள் இன்றைக்கி முதல்வருடைய பிறந்த நாள் நாளைக்கு முகூர்த்த நாள் இந்த ரெண்டு நாளில் அண்ணனை கண்டிப்பாக பிடிக்க முடியாதுன்னு நான் நம்பினேன் போவோம் அண்ணன் எப்படி தேதியில்லைன்னா சொல்லுவார் ஆனால் இல்லை இன்னொரு நாளில் வச்சுக்கலான்னு சொல்லுவார் அந்த நாளாக நம்ம வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு தான் நானும் மில்டன் இந்திராவும் கிளம்பி போனோம் ஆனால் போன உடனே அண்ணன் பார்த்தாரு அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல நாங்கள் ரெண்டாம் தேதி கேட்டோம் ஒன்றாம் தேதி ஓகேவான்னாரு அண்ணே என்ன எப்படி கேட்குறேன் கண்டிப்பாக பண்ணிடுவோம்ண்ணே சரி மண்டபம் அப்படின்னாரு இல்லைண்ணே மண்டபம் அது இப்போ இனிமேல் தானே தேடணும் சரிண்ணா அப்புறம் டக்குன்னு கூப்பிட்டு அந்த தம்பிகளுக்கு என்ன வேணுமோ அதை டக்குனு செஞ்சு கொடுங்க அப்படின்னாரு அடுத்தடுத்து உடனே உடனே எல்லாம் நடந்துச்சு இன்னைக்கு என் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில் மரியாதைக்குரிய எங்களுடைய தாப்பேத்திக்க தலைவர் மரியாதைக்குரிய தோழர் கு ராமகிருஷ்ணன் அவர்கள் கருத்து சிறப்புரையில் ஐயா செந்தலை கௌதமன் அவருடைய கருத்துரையில் நாங்கள் எல்லாம் இன்று இங்கே இந்த கருத்தரங்கம் நடத்துவதற்கு எல்லாம் திட்டமிட்டு சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது அதனால இத்துரன் என்று என்னுடைய கருத்துரையை முடிஞ்ச நோக்க உரையா என்ன பேர் வச்சுருக்கீங்க உண்டு இதுக்கு பேர் என்ன சிறப்பு நோக்க உரையா நோக்க உரையைத் முடித்து கொள்கிறேன் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி குறி அமருகிறேன் நன்றி வணக்கம்